அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிகவுக்கு கல்தா கொடுக்கும் எடப்பாடி பழனிசாமி. வரும் ஏப்ரல் மாதத்தோடு தமிழகத்தில் 6 மாநிலங்களவை MP பதவிகள் முடிவு பெற உள்ளது. இதற்காக தற்பொழுதே யார் யார் எந்தெந்த கட்சியிலிருந்து எம்பிக்களாக தேர்ந்தெடுக்கப்பட போகிறார்கள் என்பது குறித்த ஆய்வுகளை அந்தந்த கட்சிகள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. திமுக சார்பில் 4 எம்பிக்களின் பதவிக்காலம் நிறைவு பெறுகிறது. அதாவது அக்கட்சியைச் சார்ந்த தொமுச பேரவைத் தலைவர் திரு சண்முகம், வில்சன், எம் அப்துல்லா மற்றும் மதிமுகவைச் சேர்ந்த வைகோ. அதிமுக சார்பிலிருந்து
பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார்கள்.
அதேபோன்று அதிமுகவின் சந்திரகுமார் என 6 எம்பிக்களினுடைய பதவிக்காலம் நிறைவு பெற உள்ளது. தற்பொழுது திமுக தரப்பில் கமலஹாசனுக்கு ஒரு MP பதவியை தர முன்வந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுதே கமலஹாசனோடு பேச்சுவார்த்தையை நடத்திய திமுக கமலஹாசன் தேர்தல் பிரச்சாரத்திற்கு வர வேண்டும், திமுகவிற்கு ஆதரவு தர வேண்டும், அதே சமயத்தில் மாநிலங்களவை MP பதவியை உங்களுக்கு விட்டுத்தர நாங்கள் தயாராக இருக்கிறோம் என கூறியதாகவும் அதனை ஏற்றுக்கொண்டு கமலஹாசன் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார். எனவே அவருக்கு மாநிலங்களவை MP பதவியை மீண்டும் வழங்க உள்ளது திமுக. வைகோ தரப்பில் மாநிலங்களவை MP பதவிக்கு பதிலாக பாராளுமன்ற தேர்தலின் பொழுது திருச்சி பாராளுமன்ற தொகுதியை பெற்றுக்கொண்டார்கள். எனவே அவர்களுக்கு மீண்டும் மாநிலங்களவை MP பதவி இல்லை என்றும் கூறப்படுகிறது. திமுக தரப்பில் வில்சன், எம் அப்துல்லா மீண்டும் தேர்வு செய்யப்பட உள்ளதாகவும் இவரோடு சேர்த்து கமலஹாசன், மேலும் ஒருவர் யார் என்பது தற்பொழுது அறிவிக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் அதிமுக தரப்பில் 2 எம்பிக்களை தேர்வு செய்யலாம். ஒரு எம்பிக்கு போதுமான இடம் அதிமுகவிடம் உள்ளது. மற்றொரு எம்பிக்கு போதுமான இடத்தில் ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் குறைகிறார்கள். அதாவது ஒரு மாநிலங்களவை எம்பியை தேர்வு செய்ய 34 சட்டமன்ற உறுப்பினர்களினுடைய வாக்குகள் தேவை. எடப்பாடி பழனிசாமி தரப்பிற்கு 62 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். ops தரப்பில் 4 சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளார்கள். ops உடைய ஆதரவு மட்டும் இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆதரவும் தேவை. இவை கிடைத்தால் மட்டுமே அதிமுகவால் 2 MP பதவிகளை பெற முடியும். தேமுதிக ஒரு MP பதவியை கொடுத்தே ஆக வேண்டும் என எடப்பாடியிடம் நிர்பந்தித்து வருவதாக கூறப்படுகிறது. ஏனெனில் அதிமுகவில் உள்ள மிகப்பெரிய கூட்டணி கட்சி என்றால் அது தேமுதிக மட்டும்தான். இதை பயன்படுத்தி கொண்டு நாம் எப்படியாவது ஒரு சீட்டை பெற்றுவிட வேண்டும் என பிரேமலதா விஜயகாந்த் முடிவு செய்துள்ளதாகவும் அதற்காக எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. அந்த MP பதவியை தனது மகனுக்கு வாங்கித்தர திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி தரப்போ 18வது மக்களவைத் தேர்தலில் 5 மக்களவைத் தொகுதிகளை விட்டுத்தர மட்டுமே ஒப்பந்தம் கையொப்பம் இடப்பட்டதே தவிர மாநிலங்களவை MP பதவியை பற்றி நாங்கள் பேசவே இல்லை, அதுபோன்ற ஒரு வாசகம் கூட இடம்பெறவில்லை. அப்படி இருக்கும் பொழுது தேமுதிக கேட்பதில் எந்தவிதமான நியாயமும் இல்லை என கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோ எங்கள் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து இது குறித்த ஒரு நல்ல முடிவை அறிவிப்போம் என கூறியுள்ளார். அதாவது அதிமுக கூட்டணியில் தொடர்வோமா இல்லையா என்பது குறித்த அறிவிப்பு அப்பொழுது வெளிவரும் என்று சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆப்ஷன் தேமுதிகவிற்கு ஒரு MP பதவியை விட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் என்று சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி 2 எம்பிக்களையும் தனது கட்சியைச் சேர்ந்தவர்களையே உருவாக்கிவிட வேண்டும் என திட்டமிட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. நன்றி.